பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்ன நல்லா நடக்கிறது பாருங்க. பெரும்பாடு இல்லை ஸ்திரீ மட்டுமில்லை, திமிர்வாதக்காரனை படுக்கையோடு கூட்டி கொண்டு வருகிறாங்க. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னதும் அவன் எழும்பி நடக்கிறான். இந்த ஆபிரகாமின் குமாரத்தையும் விடுதலை பெறுகிறான். அப்புறம் நிமிராது இருந்த அந்த குனிவு கர்த்தர் நிமிர செய்கிறார். இந்த படுத்த படுக்கையாக காணப்படுகிற திமிர்வாதக்காரனை கர்த்தர் பாவ மன்னிப்பு நிச்சயம் வந்ததும் அவன் எழுந்து நடக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயம் வருகிற பொழுது பூரணமாய் கர்த்தருடைய பாவ மன்னிப்பு நிச்சயம் எப்பொழுது வரும், எப்பொழுது கிரியை செய்யும் என்றால், நீ விடுவிக்கப்பட்ட பிறகு பழைய பாவத்துக்குள் போவாது இருக்கிற பொழுது உன் ஜீவியம் மன்னிக்கப்பட்ட பிறகு உன்னுடைய ஜீவியங்கள் நீங்கள் பெரிய விதத்தில் மறுரூபத்தை காட்டும். அதுதான் சாட்சியாக விளங்குது. அவர் நல்லவரோ கெட்டவரோ எனக்கு தெரியாது, எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து பண்ணு சொன்னார். அப்படியே நான் எழுந்து நடக்கிறேன். அவர் யாருன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. அவருடைய கிரியை பேச ஆரம்பித்தது. அவருடைய நாமம் மட்டுமல்ல, அவர் கிரியை பேச ஆரம்பித்தது. பாவங்கள் முற்றிலும் மன்னிக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ளே விசுவாசிகள் காணப்பட வேண்டும். ஆனால் அது அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்த உடனே மதிகேடுகள் உள்ளே வந்து விடுகிறது. அறிவில்லாமல் சங்காரமாகிற சூழ்நிலை வந்து விடுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தேவன் சொல்லுகிற காரியம் நீ சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்கும்படிதான் சகலவித கிருபைகளும் உனக்கு பொழிய வல்லவராய் கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார். ஆனால் ஏன் வாழ்க்கை இனியும் தேவனுடைய எதிர்பார்ப்புக்குள்ளே வரவில்லை? பிரியமே ரூபவதியே, கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார். நீ பிறருடைய பாவத்தை மன்னிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் மன்னிக்கலாம், தண்டிக்கிற அதிகாரம் நமக்கு இல்லை. மன்னிக்கலாம், தண்டிக்கிற அதிகாரம் நமக்கு இல்லை, மன்னிக்கிற அதிகாரம் நமக்கு இருக்கிறது. ஆனால் எதிர்க்கிற பிசாசுக்கு எதிர்க்கிற அதிகாரத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் எதிர்க்கிற அனுபவம் இருக்கிறது. அதான் கிரியையிலே கர்த்தர் பார்க்கிறார், நடைமுறை வாழ்க்கையில கர்த்தர் பார்க்கிறார். நீ திருடனோடு ஒருமித்து போகிறாய் அல்லவா? நீ திருடனோடு ஒருமித்தாய் போகிறாய் அல்லவா? உங்களுக்கு நன்றாக தெரியும், கள்ளத்தனம் நடந்து கொண்டிருக்கிறது, கண்சோட இருக்கிறீர்கள் அல்லவா? பிசாசு நீங்கள் எதிர்க்க வேண்டிய ஜனங்க, அந்த கிரியைகளை எதிர்க்க வேண்டிய ஜனங்க, கர்த்தருக்காய் நிற்க வேண்டிய ஜனங்க, வருகிறது லாப நஷ்டத்தை நம்ம பார்த்து கொள்ள நிற்க வேண்டிய ஜனங்க. இப்பொழுது மாம்சம் அப்படியே கூனி குறுக்கி நிற்கிறது. அவ வேற மாதிரி கூணா இருந்தான். இப்போ நாம வேற மாதிரி முகஸ்துதிக்காக என்ன செய்கிறோம்? ஒத்து போய் விடுகிறோம். எழும்பி சொல்ல முடிகிறதா? இது சரியில்லையா, இதில் நான் உடன்பட மாட்டேன், நான் தனித்து இருக்கிறேன். ஏன்னா நமக்கு முகஸ்துதி போயிடும், சிபாரிசு போயிடும், நமக்கு பல நன்மைகள் போய்விடும். அப்போ பிசாசு உங்களோடு கூட பயணப்படுகிறான். இவன் நம்முடையவன், இவன் நமக்கு எதிரியானவனெல்லாம் இல்லை, இவன் நமக்கு தோழமைக்குள்ளே இருக்கிறான்.